மாநாட்டுக்கு பாத்தீங்களா, வெறும் பசங்களா தான் இருந்தானுங்க.
அது
ஆ.
ஆன்ட்டிங்களே யாருமே வரல. ஒரே ஒரு ஆன்ட்டி தான் வந்திருந்தாங்க.
யாரு?
தெரியாதா? நம்ம அவங்க தளபதி அவங்க அம்மா.
ஆ.
ஓ
இங்க பாரு தம்பி, சும்மா ஆன்டி கிண்டி எல்லாம் பேசிட்டு இருக்க கூடாது. என்ன இது, என்ன இது வார்த்தை இது? இப்படிலாம் பேசலாமா? ஒருமையில பேசலாமா? என்ன பெண்கள் மேல மரியாதை இல்லையா? என்ன ஆன்டி ஆன்டின்ட்டு?
ஏய் ஏய் ஏய், இப்ப ஆன்ட்டிங்கிறது கெட்ட வார்த்தை எதுவும் இல்லை, நல்ல வார்த்தை தான். நான்லாம் எல்லாரையும் பண்ணேன். நீ அங்கிள்னு சொல்லும் போது உங்களுக்கு வராத கோவம் ஆன்ட்டின்னா வருதா?
ஆ.
அதெல்லாம் பேசக்கூடாது.
சும்மா
சரியா? ம். அது விடுமாப்ல. இந்த சைமனு சீம் அவரு நம்மள அவர் தளபதி பார்த்து பேசுறாரு.
ஆ.
ஆ.
இங்க பாருங்க, உங்களுக்கு நான் தெளிவா சொல்றேன், இன்னொரு தடவை எங்க அங்க தலைவர் சீண்டிங்கன்னா உங்களை நாங்க கண்மையா மண்டிக்கிறோம்.
மாப்பிள மாப்பிள, இந்த துண்டு போடுறது, வெள்ளை சட்டை போடுறதெல்லாம் பிரச்சனை கிடையாது.
ம்.
ம்.
இதுக்கப்புறம் நம்ம அரசியலை பத்தி பேசணும்னா அரசியலை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு தான் மாப்பிள பேசணும்.
ஆமா.
ம்.
கஷ்டமான வார்த்தை வாயில வர மாட்டேங்குது.
வாயில வர மாட்டேங்குது. அது வன்மையா கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம் மாப்பிள, கண்டிக்கிறோம்.
வன்மையா?
ம்.
சரி.
கரெக்டான வார்த்தை நமக்கு அந்த வளர.
கா அப்படி போயிருச்சு, வா இப்படி வந்துருச்சு.
ஆமா,
ம்.
விடு.
நிறைய வார்த்தை வந்து நமக்கு வரமாட்டேங்குது வாயில.
ம். சரி.
ம்.
ம்.
ம். சொல்லு.
மாநாடை மட்டும் என் கையில கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோயேன், சிறப்பா பண்ணி கொடுத்துருப்பேன்.
ஆ.
ஆமா, எவ்வளவு மக்கள் வெயில்ல கஷ்டப்பட்டாங்க. சொல்லியிருந்தா நான் வீட்டாண்ட இருந்து பந்தல் போடுறான் நகராரு, கம்மி ரேட்டுக்கு பந்தல் போடுவாரு. கூப்பிட்டு வந்து பந்தல் போட வச்சிருப்பேன், சூப்பரா பந்தல் போடலாம்.
ஏய் லூசு, சாவு போடுற பந்தலுங்க இது. ஏய், அமைதியா இரு. அதெல்லாம் அப்படிலாம் பண்ண முடியாது, எல்லாம் தெரியும்டா உங்களுக்கு.
பந்தல் எவ்வளவு எவ்வளவு ஒரு பந்தல் போடுவ?
ம். ம்.
ஆ.
என்ன பந்தல் போறதெல்லாம் சும்மா சொல்லிட்டு இருக்காரு. ஏன்டெல்லாம் கொடுத்துருந்தா நானா பெண்களுக்கு தனியா ஒரு பிரிவு மாதிரி வச்சு பெண்களை வந்து ஃப்ரீயா உட்கார வச்சு பார்க்க வச்சிருப்பேன், தளபதியை ரசிக்க வச்சிருப்பேன்.
ஆமா,
சேஃப்டி இல்லை மாநாட்டில் ஏதாவது சொல்லுங்க. கான்சர்ட் நடக்குதுல்ல, அதான்.
கான்சர்ட்டுக்குலாம் வராங்க.
இங்கே பிரிக்கிறது ஆண் பேச உயிர் எல்லாம் இந்த பார். சும்மா இருமா நீ வேற.